Kallakurichi கருணாபுரத்தில் கள்ளச்சாராய சாவுகள் பற்றி தேசிய மகளிர் ஆணையம் விசாரணையை துவங்கியுள்ளது. ஆணைய உறுப்பினர் நடிகை kushboo kallakurichi police நிலையத்திற்கு சென்று விசாரணை நடத்தினார். கைதான கள்ளச்சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் மீது உள்ள வழக்குகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். பிறகு kallakurichi மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்தார். கள்ளச்சாராயத்தால் இறந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார்.
61 பேர் இறந்துருக்காங்க. ஸோ 61 குடும்பம் ஒவ்வொரு தீபாவளிக்கும் ஒவ்வொரு புது வருஷ பிறப்புக்கு ஒவ்வொரு ஒரு சந்தோஷமான நிகழ்வு அவங்க வீட்டில் நடக்கும்போது அழுது கொண்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இறந்துருக்காங்க. ஸோ இது யார் பதில் கொடுக்கணும்னு தான் பார்க்கணும். ப்ளேம் கேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஆனால் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது பல இடத்துல உங்களுக்கு தவறுகள் தெரியுது, தெரிஞ்சும் தெரியாமல மாதிரி நடந்திருக்காங்க. அது எல்லாமே ரிப்போர்ட் நாளைக்கு டெல்லி போயிட்டு அங்கே சப்மிட் பண்ண போகிறோம். சிபிசிஐடி வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கல இன்னும் இது வரைக்கும். நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு வரல. இது சிபிஐக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை. ஈஸியான இந்த விஷயம் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், ஏன் அதை இன்னும் பண்ணாமல் இருக்காங்க எங்களுக்கு தெரியல. ஸோ பல விஷயங்கள் இருக்குது. குடிக்காரங்க வந்து ஒரு வேக் ரீசன்ஸ் கொடுப்பாங்க. கை வலி இருந்தது, கால் வலி இருந்தது, ஒரு குழாவி கடிச்சது, நான் வேறு எதுமா ரொம்ப மன அலைச்சல்ல இருந்தேன், அதனால தான் குடிச்சிட்டேன். குடிக்காரனுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு பையன் சொல்கிறான், நான் குடிக்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் என் வாயில் ஊற்றிட்டாங்க. அதான் கேட்டேன், கையில் கழுத்தில் கத்தி வச்சுட்டு வாயில் ஊற்றுனாங்க அவனுக்கு. ஸோ இந்த மாதிரி குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்கா அதுக்கு 1000 காரணங்கள் தேடலாம். சரிங்களா? ஆனால் என்னுடைய கேள்வி ஒன்று தான், இந்த மாதிரி கள்ளச்சாராயம் ஏன் ஈஸியாக அவைலபிள் இருக்குது? 61 பேர் செத்துருக்காங்க, 160 பேர் இதை குடிச்சிருக்காங்க, 96 லிட்டர். ஸோ 96 லிட்டர் நீ வந்து சப்ளை பண்ணுறேன்னா அப்போது அது வரைக்கும், அதுவும் சிபிசிஐடி என்ன சொல்கிறாங்க, 250 லிட்டர் நாங்கள் டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம். அது ப்ரூஃப் எங்கே இருக்கு? நீ மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி பண்ணியிருக்கியா? அங்கே ப்ரூஃப் எங்கே இருக்குது? நாங்கள் அதை தானே கேட்குறோம். நீ டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன்னா அது காட்டு எங்களுக்கு. 96 லிட்டர் மெத்தனால் நீ வந்து சப்ளை பண்ணியிருக்கேன்னா அப்புறம் அதை நினச்சி பாருங்கள் எந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும். ஆனால் என்ன, கோர்ட்டில் இருக்கும்போது 20 மட்டும்தான் இருந்தது, 10 ml மட்டும்தான் இருந்தது, 20 ml மட்டும்தான் இருந்தது, அதனால தான் ஜாமீன்லேயே வெளியே விட்டுறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது 15 ml methanol இருந்தால் அதுவும் உயிர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 15 ml methanol இருந்தாலே அதில் வந்து உயிர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்போ நினச்சி பாருங்கள். அப்போ யார் இதுக்கு வந்து பதில் சொல்கிறது? இந்த எத்தனை குடும்பங்களுக்கு, 61 குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க? ஆஃபிஷியல்ஸ் பதில் சொல்லுவாங்களா? இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடந்துட்டுருக்காங்க அவங்க பதில் சொல்லுவாங்களா? இல்லை பக்கத்தில் police station இருக்குது, இங்கே கோர்ட் இருக்குது, பக்கத்தில் ஜட்ஜஸ் அண்ட் லாயர்ஸ் இருக்குது, அவங்க யாராவது பதில் சொல்லுவாங்களா? இருக்கிறவங்க குடும்பத்துலேருந்து சொல்கிறாங்க, நாங்கள் police ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஆனால் எந்த ஆக்ஷனும் எடுக்கல.
ஏன் அது அந்த கேள்வியெல்லாம் வருது. அந்த கேள்வியாக கேட்க வேண்டிய இடத்துல நாங்கள் கேட்போம், எழுப்போம், பதில் வருதானே பார்ப்போம்.
மேடம், இப்போ இந்த 61 பெண்களுக்காக பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் இருக்காங்க. இந்த 61 பெண்களுக்காக நீங்கள் என்ன மத்திய அரசிடம் வலியுறுத்த விரும்புறீங்க, இல்லை தமிழக அரசு என்ன வலியுறுத்த விரும்புறீங்க? ஏன்னா நிதி அவங்களுக்கு நிவாரணத் தொகை மட்டும் போதாது, பாதிக்கப்பட்டவர்கள் பெண்களாக இருப்பதால்.
ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட அவங்களும் முதல்ல வந்து எம்பவர் பண்ணணும், சொந்த காலில் நிற்கணும். அது எல்லா குழந்தைங்ககிட்ட பெண்கள்கிட்ட கேட்குற விஷயம் ஒன்று தான். வேலை இருக்குன்னா முதல்ல கேட்குறோம், அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும். அவங்க சொந்த காலில் நின்னா தான், பொருளாதார ரீதியாக சொந்த காலில் நின்னா தான் வாழ்கிறதுக்கு தைரியம் வரும் அவங்களுக்கு. வேறு எது கொடுத்தாலும் வாழ்கிறதுக்கு தைரியம் வராது. ஆனால் முதல்ல அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் ரீதியாக வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும். அந்த வேலை கொடுத்தா தான் அவங்க சொந்த காலில் நின்னா தான் அந்த எம்பவர்மெண்ட் சொல்கிறோம் பாருங்கள், அந்த எம்பவர் பண்ணால் தான் அவங்களால வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் அதுதான் நோக்கி போவோம்.
தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய தலைவர் கிஷோர் மக்வானாவும் kallakurichi கருணாபுரத்தில் விசாரணை நடத்தினார். சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்தினரிடம் விவரங்களை கேட்டறிந்தார். அவருடன் தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர் ஆணைய துணைத் தலைவர் புனித் பாண்டியன், kallakurichi கலெக்டர் பிரசாந்த் உடன் சென்றனர். கள்ளச்சாராயம் விற்கப்பட்ட இடங்களையும் ஆணைய அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். இதனிடையே சேலம் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்த 4 பேர் இன்று அடுத்தடுத்து மரணமடைந்தனர். பலி எண்ணிக்கை 63ஆக உயர்ந்தது.